இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தொன்று வருடங்களாக மருத்துவ பணியில் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. மருத்துவ தேவையோடு இருக்கின்ற மக்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் முழு மூச்சுடன் சமாதான ஆரோக்கிய மையம் முழு ஈடுபாட்டுடன் தொண்டாற்றி வருகின்றது. எல்லாவித நோயாளிகளுக்கு மருத்துவ சிகிச்சையுடன் சிறப்பான ஆலோசனை வழங்கி அவர்களை நல்வழிப்படுத்தவும் அவர்கள் சமாதானத்துடன் செல்லவும் மருத்துவர்கள் அரும்பாடுபட்டு பணியாற்றுகின்றனர்.
ஜூன் இருபத்தைந்து இரண்டாயிரத்து மூன்று அன்று peace health centre அதாங்க நம்ம சமாதான ஆரோக்கிய மையம் திருநெல்வேலி வேய்ந்தான்குளம் அருகே அமைந்துள்ள புது பஸ் ஸ்டாண்டு அருகில் தெற்கு புறவழிச்சாலையில் பிரமாண்டமாக கட்டப்பட்டு இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களின் ஸ்தாபகர் மதிப்பிற்குரிய சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு முன்பாக மிக குறைவான அறைகள் மற்றும் குறைந்த மருத்துவ வசதிகளுடன் பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகில் லிட்டில் பிளவர் மருத்துவமனை என்ற பெயரில் செயல்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது.
இறைவன் இயேசு கிறிஸ்துவின் அருளால் ஜாதி, இன, மொழி பேதமின்றி அனைவருக்கும் சரியான தரமான மருத்துவ வசதிகள் இருபத்து நான்கு மணி நேரமும் எளிதாக கிடைத்திட உத்வேகத்துடன் செயல்படுவதுதான் சமாதான ஆரோக்கிய மையத்தின் முக்கிய குறிக்கோள்.
ஏன் சமாதான ஆரோக்கிய மையம் சிறந்தது? Why is Peaceful Health Center the best? மருத்துவ வசதிகள் அதிகம் இல்லாத குக்கிராமங்களிலிருந்து நகரங்களை நோக்கி மருத்துவ வசதி தேடி வரும் ஏழை ஜனங்கள் முதலாவது தேர்ந்தெடுப்பது சமாதான ஆரோக்கிய மையம். தேடி வருகின்றவர்களை வரவேற்று அமர வைத்து முறையாக சிகிச்சைக்கு வழிகாட்டுதல், கடவுள் பயத்துடன் தரமான மருத்துவ சிகிச்சை அளிப்பது, நோயாளிகளிடம் கனிவான பேச்சு, பயிற்சி பெற்ற செவிலியர்கள், சிறப்பான இரத்த பரிசோதனை வசதி, விபத்துக்குள்ளானவர்களுக்கு அவசர சிகிச்சை, மருத்துவரின் ஆலோசனைக்கு பின் ஊசி மருந்து செலுத்திட தரமான செவிலியர்கள், பரிந்துரைக்கப்படும் மருந்துகளை வளாகத்திற்குள்ளேயே வாங்கிக் கொள்ள மருந்தகம் என்று மருத்துவமனையின் சேவை அன்றைய தேவைக்கு ஏற்ப நீண்டு கொண்டே செல்கிறது.
மருத்துவமனையின் இயக்குனரும் குடும்ப நல மருத்துவரும் நோய் கண்டறிதலில் சிறந்த அனுபவம் பெற்றவருமான மருத்துவர் ஆர். அன்புராஜன் நேரம் காலம் பாராமல் உள்வெளி நோயாளிகளுக்கு மருத்துவ சேவை செய்கின்றார்கள். Peace health centre மருத்துவ இயக்குநர்களாக பொது மருத்துவர் டாக்டர் Kevin Danie Raja, குழந்தைகள் நல மருத்துவர் Dr. Shekina Praisy, மேலும் பொது மருத்துவ சிகிச்சையில் டாக்டர் Karen பூர்ணி ஹெப்சிபா அவர்கள் இணைந்து பணியாற்றுகின்றனர். இவர்களுடன் உறைவிட மருத்துவர்கள் இருபத்து நான்கு மணி நேரமும் பணியாற்றுகின்றார்கள். சிறப்பு பயிற்சி பெற்ற மருத்துவர்கள் தமிழகமெங்குமிருந்தும் நோயாளிகளின் தேவைகளுக்கேற்ப வருகை தருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
வசதிகளும் சிகிச்சைகளும் ஃபசிலிட்டீஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ். மருத்துவத்தின் அவசியம் கருதி சிகிச்சைக்கான உபகரண தேவைகளும் பெருகியது. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு மருத்துவ சிகிச்சைக்கான வசதிகளும் அதற்கான இயந்திரங்களும் வாங்கி பயன்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
Peace health சென்டரில் கீழ்கண்ட அத்தியாவசியமான வசதிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சிகிச்சை பெறுபவர்களுக்கு கிடைக்கின்றது.
Twenty four hours service, வெளிநோயாளி அவுட் பேஷண்ட், உள்நோயாளி இன்பேஷண்ட், விபத்து சிகிச்சை கேசுவாலிட்டி, அவசர சிகிச்சை எமர்ஜென்சி கேர், மருந்தகம் ஃபார்மேசி, அறுவை சிகிச்சை அரங்கம் ஆபரேஷன் தியேட்டர், இரத்த பரிசோதனை மையம் லாபரேட்டரி, தீவிர சிகிச்சை பிரிவு intensive care unit, E C G, X-ray, ventilator, C arm, capturing high-resolution X-ray images in real time, intraoperative imaging during surgery, orthopedics, traumatology, vascular surgery, cardiology, பரிசோதனை முடிவு உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள ஆய்வகங்கள், பயிற்சி பெற்ற டெக்னீசியன் மற்றும் பணியாளர்களுடன் மருந்தகம் என peace health centre இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்குகின்றது.
மருத்துவமனையிலுள்ள வசதிகள். A Peace Health Centre facilities. நோயாளிகளின் வசதிகளுக்காக மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் சேவை, cardiac monitor, multipara monitor, ultra sound scan, echo, dialysis போன்ற சிறப்பு மருத்துவம் சார்ந்த வசதிகளும் உள்ளன.
மருத்துவமனை வசதிகள் peace health centre facilities. மருத்துவம் அது சார்ந்த சிறப்பு வசதிகளும் நோயாளிகள் மருத்துவமனை வளாகத்திற்குள்ளேயே பெற்றுக்கொள்ள உணவியல் ஆலோசனை, டயட்ரி கவுன்சலிங், பிசியோதெரபி சிகிச்சை பிசியோதெரபி, குடும்ப ஆலோசனை ஃபேமிலி கவுன்சலிங், கேன்சர் நோயாளிகளுக்கான சிறப்பு கவனிப்பு கேன்சர் ஸ்பெஷாலிட்டி கேர், தற்கொலை எண்ணம் உள்ளவர்களுக்கு ஆலோசனை மற்றும் சிகிச்சை suicidal ideation counselling and treatment, குடிநோய் மீட்பு மற்றும் ஆலோசனை மையம் alcoholism recovery and counselling centre, திருமணமாகவிருப்போருக்கான ஆலோசனை pre counselling for brides to be, நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஹிமோபிலியா சிகிச்சை மையம் ஹீமோஃபீலியா கேர், முதியோர் பராமரிப்பு எல்டர் கேர், பால்வினை நோய் சிகிச்சை மையம் வெனீரியல் டிசீஸ் ட்ரீட்மெண்ட் சென்டர், புகையிலை தடுப்பு மற்றும் ஆலோசனை டொபாக்கோ பிரிவென்ஷன் அண்ட் கவுன்சலிங், அவசர விபத்து சம்பந்தமான சட்ட ஆலோசனை எமர்ஜென்சி ஆக்சிடென்ட் லீகல் அட்வைஸ் என்று அனைத்து வசதிகளுக்கும் பிசியோதெரபிஸ்ட், ஆலோசகர்கள், பயிற்சியாளர்கள், டயட்டிசியன் ஆயத்தமாக உள்ளனர்.
மருத்துவ காப்பீடு சேவைகள் மெடிக்ளைம். நோயாளிகள் தங்களுக்கு தேவையான மருத்துவ சேவைகள் பெறுவதை உறுதி செய்யும் வகையில் விரிவான காப்பீட்டு திட்ட வசதிகள் பீஸ் ஹெல்த் சென்டரில் பெறலாம். காப்பீட்டுத் திட்ட நிறுவனங்களாவன: Tamil Nadu Chief Minister Scheme C M C I S, Tamil Nadu Government Pensioners Insurance Scheme T N S, Tamil Nadu Government Employee Scheme T N S, Vidal Health, Star Health and Allied Insurance, Good Health Plan Limited, H D F C Ergo General Insurance, Health India T P A, Cholamandalam M S General, Reliance General Insurance, Ericsson D B A Healthcare, Manipal Cigna T T K Health Insurance, Aditya Birla Health, Universal Sompo General, Park Mediclaim Insurance, Liberty General Insurance, Safeway Insurance T B A, Bajaj Allianz General Insurance, Health Insurance, HIPAA, I C I C I Lombard, Heritage Health, Magma General Insurance, I F F C O Tokyo, Paramount, Family Health Plan Limited, Tata A I G General, S B I General Insurance, East West Assist Insurance T B A Private Limited, Future Generali Insurance, Navi Insurance, Blue Digit Insurance, Zuno D B A, Elderways, Acko Group Health Insurance, Niva Bupa Health Insurance, Akna Health Insurance, Galaxy Health Insurance, Link K Insurance, ஆகிய முப்பத்தேழு நிறுவனத்தில் எந்த மருத்துவ காப்பீடு நீங்கள் பெற்றிருந்தாலும் peace health centre மருத்துவ காப்பீடுகளை பெற்றுத் தருவதில் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஸ்கீம் ஆபீசர் திரு ஸ்டீபன் அவர்கள் முனைப்புடன் செயல்படுகின்றார்.
N A B H accreditation, National Accreditation Board for Hospitals and Healthcare Providers, Tirunelveli Peace Health Centre, N A B H அங்கீகாரம் பெற்ற மருத்துவமனை ஆகும். N A B H என சுருக்கமாக அழைக்கப்படும் மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார பராமரிப்பு வழங்குபவர்களுக்கான தேசிய அங்கீகார வாரியம் இந்திய தர கவுன்சிலின் Q C I ஒரு குழுவாகும். இது சுகாதார நிறுவனங்களுக்கான அங்கீகார திட்டத்தை நிறுவவும் செயல்படுத்தவும் இரண்டாயிரத்து ஐந்தில் உருவாக்கப்பட்டது. இது இந்தியாவில் உள்ள மருத்துவமனைகளுக்கான முதன்மை அங்கீகாரமாகும். N A B H அங்கீகாரம் நேரடியாக நோயாளிகளுக்கு உயர்தர, பாதுகாப்பான மற்றும் நிலையான சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்கிறது. அங்கீகாரம் பெற்ற மருத்துவமனைகள் நோய்த்தொற்று கட்டுப்பாடு, மருந்து மேலாண்மை மற்றும் அவசரகால தயார்நிலை உள்ளிட்ட கடுமையான பாதுகாப்பு நெறிமுறைகளை பின்பற்றுகின்றன, அபாயங்களை கணிசமாக குறைக்கின்றன மற்றும் சிகிச்சை விளைவுகளை மேம்படுத்துகின்றன. நோயாளிகள் தாங்கள் பெறும் கவனிப்பு சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தரங்களுக்கு இணங்குவதாக நம்பலாம். மேலும் N A B H அங்கீகாரம் நோயாளியை மையமாக கொண்ட பராமரிப்பை உறுதி செய்கிறது. இதில் தெளிவான தகவல் தொடர்பு, தகவலறிந்த ஒப்புதல் மற்றும் தனியுரிமை பாதுகாப்பு ஆகியவை அடங்கும். இது நோயாளியின் ஒட்டுமொத்த அனுபவத்தை மேம்படுத்துகிறது. நோயாளிகள் உடனடி மற்றும் துல்லியமான நோயறிதல், நன்கு ஆவணப்படுத்தப்பட்ட சிகிச்சைகள் மற்றும் தொடர்ச்சியான கண்காணிப்பு ஆகியவற்றை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது சிறந்த ஆரோக்கிய விளைவுகளுக்கு வழிவகுக்கும்.